ஒரு சிறுவரை நாம் சந்தித்திருக்கின்றோம். இவரிடம் கேட்போம். அப்பாவை பிடிக்குமா அம்மாவை பிடிக்குமான்னு கேட்போம். உங்களுக்கு அப்பாவை பிடிக்குமா அம்மாவை பிடிக்குமா?
அப்பா பிடிக்காது.
நான் உங்கள்கிட்ட கேட்டது அப்பாவை பிடிக்குமா அம்மாவை பிடிக்குமாண்டு. உங்களுக்கு அப்பாவை பிடிக்குமா அம்மாவை பிடிக்குமா?
நீங்க எப்படி கேட்டாலும் எனக்கு அப்பாவை பிடிக்காது.
நீங்க எப்படி கேட்டாலும் அப்பாவை பிடிக்காதுன்னு நான் சொல்றீர்கள். ஏன் உங்களுக்கு அப்பாவை பிடிக்காது?
எங்க அப்பா சின்ன வயசுல விட்டுட்டு போயிட்டார். நான் அப்பா இல்லாம தான் வளர்ந்தேன். நிறைய பேர் எனக்கு தப்பா இல்லைன்னு இந்த மனசு உடைச்சாங்க. எங்க அப்பா நான் பிறக்கிறதுக்கு முன்னாலே என்னையும் எங்க அம்மாவையும் விட்டுட்டு போய் வேற கல்யாணம் முடிச்சிட்டார். ஏன்னா இந்த அப்பாக்கெல்லாம் வேற கல்யாணம் முடிக்கிறாங்க.
இதுக்கு என்னத்தை நாம் பதில் சொல்றது? இவர்கிட்ட கேட்போம். நீங்க இப்ப என்ன சொல்ல விரும்புறீர்கள்?
உலகத்தில் இருக்கிற எல்லா அப்பா அம்மார்களுக்கும் சொல்றேன், எங்களை தவிக்க விட்டுட்டு இன்னொரு வாழ்க்கையை தேடி போகாதுங்க.